எங்களது போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா போமா ராசமணி அவர்களுடைய புதல்வி, தந்தையினுடைய அடையாளம் எப்போதுமே தன்னுடைய அடையாளமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற இந்திரா ராசாமணி. நான் இந்த நிகழ்ச்சிக்கு பேர் எழுதி கொடுக்கும்போது கூட இந்திரா மேரின்னு முதல்ல எழுதி கொடுத்துட்டேன். இங்கேருந்து ஃபோன், இந்திரா மேரின்னு போடாங்க, இந்திரா ராசமணின்னு போடுங்க என்று சொல்லி அந்த தந்தையின் பால் கொண்டிருக்கிற அந்த பற்று பாசம், தந்தையைப் போலவே இன்றைக்கு மேடைகளிலே ஆளுமை செலுத்துகிறவர். ஆனால் தந்தை பேசினால் நகைச்சுவை சரவெடியாக இருக்கும், தமக்கை பேசினால் கருத்து ஒன்றொன்றும் கன் மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட அருமை சகோதரி இந்திரா ராசமணி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள். வலைத்தளம் என்பது சாபமே சாபமே என்று சபித்து செல்லுமாறு, பேசி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நல்லதொரு தலைப்பில் சிறந்ததொரு பட்டிமன்றத்தை தமிழாய்ந்த நல்லுலகில் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். நேரத்தின் அருமை கருதி தனித்தனியாக அனைத்து பெரியவர்களுக்கும் வணக்கம் கூற இயலாத நிலையிலும் நெஞ்சத்தால் நன்றியோடு நினைத்து பார்த்து என் பேச்சை துவங்குகின்றேன்.
அதனால தம்மா அப்போதே அண்ணன் திருமலை முருகன் வந்து விட்டார்கள். ஆனாலும் அவங்க பேரை நான் சொல்லாமல் விட்டுட்டேன்.
இவ்வளவு நேரம் எதிரணியிலிருந்து வந்து பேசியவர்கள் பல பல உதாரணங்களை கொடுத்து எவ்வளவு வாழ்க்கையை எளிமையாக்கி இருக்கிறது பார்த்தீர்களா என்று ஒரு கேள்வியை கேட்டார்கள். நம்ம ட்ரெயினுக்கு டிக்கெட் புக் பண்றதுல ஆரம்பிச்சு படிக்கிறது வரைக்கும், வீட்டுக்கு வேண்டிய பொருட்களை வாங்குவது வரைக்கும் அத்தனையும் ரொம்ப வாழ்க்கையை எளிமையாக்கி விட்டது. லைஃபே ரொம்ப ஈஸியா போகுதுங்க, ரொம்ப எளிமையாக்குதுங்க. இது வரம் இல்லையான்னு நீங்க கேட்டீங்க. உங்களுக்கான பதிலை நான் சொல்லலைங்க. சுதந்திர பயிரை பற்றி பாரதி கேட்கிறார். தண்ணீர் விட்டா வளர்த்தோம் இப்பயிரை, கண்ணீரால் காத்தோம் கருகத் திருவுளமோ. ஓராயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்த பின்னர் வாராது போல வந்த மாமணியை தோற்போமோன்னு கேட்கிறார். எதற்கு இந்த சுதந்திரம் என்பது நாங்கள் காக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய அரும்பெரும் பொருளாக தெரிகிறது தெரியுமா? இது சும்மா கிடைக்கலங்க. இது நாங்கள் தண்ணீர் விட்டு காத்த பயிர் அல்ல, இது எங்கள் கண்ணீரிலும் இரத்தத்திலும் விளைந்த பயிர் அப்படின்னு சொல்றாரே, அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? கஷ்டப்பட்டு வந்தாதாங்க அது அருமை தெரியும். நீங்க சொன்னீங்களே எல்லாமே ஈஸியா கிடைக்குது ஈஸியா கிடைக்குதுன்னு. பெத்த பிள்ளைங்கிற வார்த்தைக்கு ஒரு அவ்வளவு பெரிய அன்பும் அர்த்தமும் இருக்குன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? 10 மாதம் சுமப்பது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. ஊனையும் உயிரையும் உருக்கி அந்த குழந்தையை பெற்றெடுத்து வளர்த்தெடுப்பதனால்தான்.
ஒண்ணுனா தாய்க்கு துடிக்குது, பிள்ளைக்கு ஒண்ணுனா தகப்பனுக்கு துடிக்குது. இந்த உறவுகளை வலுப்படுத்துவது வேதனை சுமந்து அரும்பாடு பெற்று பெற்றெடுத்து இரவெல்லாம் கண் விழித்து நான் வளர்த்த பிள்ளைங்கிறதுனாலதான். நீங்க சொல்ற மாதிரி ஈஸியா கிடைச்சா எப்படி இருக்குன்னு தெரியுமா? சேட்டை பண்ணா இன்னைக்கு கல்யாணம் பண்ணா நாளை கழிச்சே பிள்ளை ஒண்ணு சுலபமா வீட்டு வாசல்ல வந்து உட்கார்ந்துருக்கும்னு இருக்கட்டும். சேட்டை பண்ற பிள்ளைய அம்மாவே தூக்கி லாரி கடியில போட்டுருவா. இந்த பையன் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்க, இவன் போட்டும், இதுதான் சும்மா கிடைக்குமே, சுலபமா கிடைக்குமே, அதனால நல்லதா ஒரு பிள்ளை நாளைக்கே பெத்துக்கலாம்னு நினைப்பாங்க. சும்மா கிடைச்சா, சுலபமா கிடைச்சா, சும்மா கிடைக்கிற எதுக்குமே மரியாதை கிடையாதுங்க. அதுதான் என்னைய வாழ்க்கை முறையாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன் எந்த உறவுக்கும் நமக்கு அர்த்தம் தெரியல தெரியுமா? ஏன் எதுக்குமே நமக்கு மதிப்பு தெரியல தெரியுமா? கற்ற கல்வி முதல் வாழுகின்ற வாழ்க்கை வரை உணர்வுகளுக்கும் அத்தனைக்கும் நம்ம மதிப்புகளை இழந்து கொண்டிருப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? எல்லாமே இன்னைக்கு சுலபமா கிடைக்கிறதுனாலதான் சோம்பேறித்தனம் மட்டுமே வாழ்க்கையாகி போனது. மே தினத்தை பத்தி சொல்லும்போது சொன்னாங்க, 8 மணி நேர உழைப்பு, 8 மணி நேர உறக்கம்னு. அதை களவாடிய கள்வன் இந்த சமூக ஊடகங்கள். அந்த 8 மணி நேர தூக்கத்தை தொலைத்து விட்டோமே, அதுடைய கனாபலன் தெரியாம நீங்க பேசுறீங்கம்மா. விழிகளில் நீங்க சொன்னீங்க corona காலத்துல எல்லா பிள்ளைகள் கையிலயும் செல்போன் இருந்தது. அதுக்கப்புறம் ஐயா அவர்கள் வேற சொன்னாங்க வர்த்தகம் பெருகுச்சின்னு. ஆமாங்க, அவ்வளோ கண்ணாடி கடையிலயும் சூப்பரா கண்ணாடி வித்துது. கண்ணு பார்வை போச்சு, கேட்க மாட்டேங்குது. பையன் சொல்றான், எங்க அம்மாவுக்கு சரியா காது கேட்கலன்னு நினைக்கிறேன்னு. ஃப்ரெண்டு சொன்னான், இதுல என்னடா சந்தேகம், இதுல என்ன நினைக்க வேண்டியது இருக்கு, அம்மா கிட்ட போய் நீ கேட்டு பார்த்துரு, கொஞ்சம் தூரத்துல இருந்து கூப்பிட்டு பாரு, அம்மாவுக்கு கேக்குதான்னு நீ ஒரு கேள்வியை போட்டு பாத்திர வேண்டியதுதானேன்னு. இந்த பையன் எங்க இருந்து கேட்டான், அம்மா இன்னைக்கு ராத்திரிக்கு என்ன சாப்பாடு? அம்மா கிட்ட இருந்து பதிலே வரல. 10 எட்டு முன்னால போய் நின்று கேட்டான், அம்மா இன்னைக்கு ராத்திரிக்கு என்ன சாப்பாடு? அம்மாட்ட இருந்து பதில் வரவே இல்லை. இன்னும் 10 எட்டு பக்கத்துல போனா, அம்மா இன்னைக்கு ராத்திரிக்கு என்ன சாப்பாடுனாங்க. அம்மா சொன்னாங்க, டேய் நீ அங்க நிற்கும் போதுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், இட்லியும் சட்னியும் இட்லியும் சட்னியும் 3 தடவை சொல்லிட்டேன், ஏன்டா திரும்ப திரும்ப கேட்கிறேன்னு. ஏன்னா காது கேட்காம போனது அம்மாவுக்கு இல்லைங்க, இந்த இளம் வயசு பையனுக்கு. எந்நேரமும் காதுக்குள்ள வச்சிருக்காங்களே, ப்ளூடூத் வச்சு எப்பவும் ஏர்பாட்ல கேட்டு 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 உடல்
இல்லை, நிறைய பேர் அப்படிதாம்மா, நிறைய பேர் அப்படிதான். அதே செல்ஃபோனில் பேசும்போது பார்த்தீங்கன்னா தினுசு தினுசாக பேசுவான். சில பேர் செல்ஃபோனில் இப்படி எடுத்துகிட்டு பேசுவான் பாருங்க, ஹலோ ஹலோ எப்படி இருக்கீங்க? கிராமத்து கோயிலில் திருவிழாவை ஏற்பாடு பண்ணிட்டா பஞ்சாயத்து தலைவர் இருக்காரு பாருங்க. அவர் முதல் நாள் பேசும்போது எப்படி பேசுவார் தெரியுமா? எல்லாரும் வந்தாச்சாப்பா, பந்தல் போட்டாச்சா, மைக் செட்டுக்காரனா எங்க? முதல் நாள். அஞ்சாவது நாள் பேசும்போது, என்னப்பா கரகாட்டத்தை இன்னும் ஆரம்பிக்கலையா?
தொண்டை கட்டி
10வது நாள் பேசும்போது,
<laughs>
அவ்வளவுதான்.
அப்படி கஷ்டப்பட்டு நடத்தினாதான் அந்த திருவிழாவுடைய பெருமை தெரியும். எதுவுமே கஷ்டப்பட்டு கிடைக்கணுங்க. அருமை சகோதரி அவர்கள் அழகா சொன்னாங்க, 3 மணி நேரம் காத்திருந்து பலசரக்கு வாங்கினேனே ஒரு காலத்தில், இன்னைக்கு நடதேடி வருதே. நீங்கள் கூறிய வர்த்தக மத்தனையிலும் வாங்கப்படும் பொருளும் விற்கப்படும் பொருளும் நீங்க தாங்கிறத மறந்துட்டு பேசுறீங்க. அந்த இடத்துல உங்கள்
ஏமா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணுனா உள்ளூர் வியாபாரிகள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்களே, கார்பரேட் கம்பெனிக்காரன் தானே செழிச்சு நிக்கான்னு சொல்லி உள்ளூர் வியாபாரிகள் அத்தனை பேரும் குமரிட்டு இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
எதை வாங்குறீங்க, எதை விற்கிறீங்க, எது பிடிக்குது, எதை பார்க்குறீங்கன்னு புள்ளி விவர கணக்கிலே உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து அத்தனையுமே யாரோ யாருக்கு தரவுகளாக விற்று கொண்டிருக்கிறார்களே, நீங்களே வர்த்தக பொருளாக இருக்கிறது தெரியாம மாசம் ஒருக்கா
ம். அதை விட இப்போ கொடுமை என்ன தெரியுமா? காலையில் 5 மணிக்கு எனக்கு ஒரு நாள் ஃபோன் வந்தது. சார் வணக்கம் சார், நாங்கள் பேங்க்லேருந்து மேலே பேங்க் மேலேருந்து பேசுது சார். என்ன சார், உங்கள் ஏடிஎம் கார்டு மேலே ஒரு 4 நம்பர் இருக்கும் சார், அந்த 4 நம்பரை சொல்லுங்கள் சார். அந்த 4 நம்பரை சொன்னோம்னு வச்சுக்கோங்க, உருவிட்டு விட்டுலாம் அவ்வளோத்தையும். ஆ
எத்தனை எத்தனை விதங்களிலே நாம் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். நீங்க சொன்ன மாதிரி மாசம் ஒருக்க அம்மா கூட போய் வாங்குனீங்களே, கணக்கு பார்த்து வாங்கணும் சார், தேவை அறிஞ்சு வாங்கணும்.
ஆ ம்.
இன்னைக்கு பாருங்க, எல்லா வீட்லயும் கட்டில் கடியில எண்ணெய் விடாம அப்பளம் பொரிக்கலாம்னு சொல்லி ஒண்ணு விற்கிறான். அது வாங்கி வாங்கி கீழே வச்சிருக்கோம். அதுல எண்ணெய்க்கு அப்பளத்தை பொரிச்சோம். எல்லாம் எதுக்காக வாங்குறோம்? விளம்பரங்களை காட்டி ஏமாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டத்திற்கு உங்களை நீங்களே அடகு வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் தெரியாம ஈஸியா இருக்கு ஈஸியா இருக்குங்கிறீங்க. அத்தனையும் சுலபம் என்று நினைத்தால் ஒரு அடுத்த தலைமுறை சோம்பேறித்தனத்தோடு நீங்கள் வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு பெரிய விஞ்ஞான மாநாடு நடந்தது. அதுல ஒருத்தர் சொன்னாரு, புத்தம் புதிய கண்டுபிடிப்புகளை எங்கள் நாட்டிலிருந்து கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு பட்டனை அழுத்துனீங்கன்னா பல்லு விளக்கி விடும், இன்னொரு பட்டனை அமுக்குனீங்கன்னா வாய் கொப்பளிக்க தண்ணி தரும், இன்னொரு பட்டன் அமுக்குனீங்கன்னா முகத்துல தண்ணி தெளிக்கும், இன்னொரு பட்டன் அமுக்குனீங்கன்னா தொடச்சி விடும். கேட்டுட்டு இருக்கவன் சொன்னா, அப்பாடி எம்புட்டு பட்டன் அமுக்க வேண்டியது இருக்கு, இந்த பட்டன் அமுக்கிறதுக்கு ஒன்றும் கண்டுபிடிக்கலையான்னா. எந்திரிச்ச பட்டன் அமுக்க கூட கஷ்டப்பட்ட ஒரு தலைமுறையை உருவாக்கி விட்டு இதுல என்ன பெருமை? நீங்க சொன்னீங்களே, வெற்றி பெற்றவர்கள் நம்முடைய எத்தனையோ பேரை அடுக்கடுக்காக சொல்லி நம்ம நடுவர் வரைக்கும் அதுல சொன்னீங்க. நீங்கள் சொன்னவர்கள் எல்லாம் எடுத்துக்காட்டுகள் அல்ல, விதிவிலக்குகள். நாங்க சொல்றவங்க எல்லாம் தோற்று போனவர்கள் இதை பார்த்து நம்பிக்கையோடு வந்து தன்னை காணாமல் இந்த மாய உலகில் பிம்பங்களாக தொலைத்த கோடிக்கணக்கானவர்களை பற்றி நாங்கள் கவலைப்படுகிறோம். யாரோ 10 பேர் ஜெயிக்க பல நூறு கோடி பேர்கள் காணாமல் போய் கொண்டிருக்கிறார்களே. இந்த மாய உலகில் அதான் நாங்க சொல்றோம், புத்தகங்களை பற்றி ஒரு உண்மை என்ன தெரியுமா? படிக்கின்ற வாசிக்கின்ற பழக்கம் போய்விட்டது என்று எங்கள் அணித்தலைவர் ஆழமாக சொன்னார்களே, எத்தனை அருமையான கருத்து தெரியுமா? என் தந்தையின் மாணவர் வலம்புரிஜான் அவர்கள் tirunelveli பக்கம் வந்தாலே பார்த்துட்டு போவாங்க. சின்ன வயசுல அவங்க வரும்போதெல்லாம் எங்களை பார்த்தா கேட்கிற முதல் கேள்வி என்ன தெரியுமா? இப்ப என்ன வாசிச்சுக்கிட்டு இருக்கேன்பாங்க. வாசிக்க வேண்டும் என்ற கருத்தை எப்போதும் எங்களுக்குள் விதைப்பார்கள். அப்படி வாசிக்கும் போது இதை வாசி அதை வாசின்னு எங்களுக்கு எடுத்து சொல்லுகின்ற பழக்கம் உண்டு. அப்படி எடுத்து சொல்லுவாங்க. அப்ப சொன்ன ஒரு வரி எனக்கு இன்னைய வரைக்கும் ஞாபகம் இருக்குது. நீ புரட்டி புரட்டி படிப்பது அத்தனையும் புத்தகம் அல்ல, நீ வாசிக்கும் போதே உன்னை எது புரட்டி போடுகிறதோ அதுதான் புத்தகம். அப்படி புத்தகமா தேடி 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 வாசிக்க வேண்டும் என்றார்களே, அப்படிப்பட்ட ஒரு தலைமுறையை இன்று நாம் தொலைத்து விட்டோம்.
புத்தகங்களை நீ மேலே இருந்து வாசிக்க வாசிக்க கீழே இருக்கிற நீ மேலே செல்வாய் என்று பேரறிஞர் சிவகாசி சசிகலா சொல்லியிருக்கிறார். எங்க அண்ணன் போத்தாளுக்கு தான் தெரியும்.
இப்படி கூட நீங்க கொஞ்ச நாள் வாட்ஸ்அப்ல 4 மெசேஜ் அனுப்புனீங்கன்னா இதுவே உண்மைன்னு நம்புற ஒரு தலைமுறையை இப்ப உருவாக்கி வச்சிருக்கோம். எல்லா செய்திகளும் இப்படித்தான்.
ஆக
ஒரே விஷயம், அந்த விஷயத்தை எல்லாம் போட்டு முடிச்சுட்டு ஆசிரியரிடம் இப்படி கேட்ட மாணவன் யார் தெரியுமா? மதிப்பிற்குரிய அப்துல் கலாம் அவர்கள்னு 3 வருஷம் வந்தது.
ம் ம்
அதே செய்தி அப்படியே இருக்கு. கடைசி வரியை மட்டும் இதை சொன்னவர் விவேகானந்தர் அவர்கள்னு சொல்லி எடிட் பண்ணி வருது.
ம்
இன்னும் கொஞ்ச நாள் போனா வருங்கால தமிழகமேனு யாரையோ போட்டு அப்படி கூட இதே மெசேஜ் வரும்.
ம்.
திடீர் திடீர்னு வருங்க. tirunelveli தொடங்கிய நாள் இன்னைக்கு தான், இதை கொண்டாடுவோம்.
இப்போ சமீபத்தில் நான் உன்னை கண்டுபிடிச்சேன். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்னு ஒரு புகழ்பெற்ற வரி உண்டு. இந்த வரியை வந்து இணையதளத்தில் போட்டிருக்கான். சீமான் சொன்னார்னு, அம்பேத்கர் சொன்னார்னு போட்டிருக்கான், பாரஞ்சித்து சொன்னார்னு போட்டிருக்கான், மாரி செல்வராஜ் சொன்னார்னு போட்டிருக்கான், இவ்வளோ பேரை போட்டிருக்கான். எனக்கு ஒரு ஆவணப்படம் சமீபத்தில் பண்ண அதுக்கு இந்த வரி தேவைப்பட்டது. யோசிச்சு பார்த்தேன், நல்ல வரியாக இருக்குது. சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்னு அற்புதமான அந்த ஒரு வரியை சொன்ன கவிஞன் யார் தெரியுமா? பழனி பாரதி. அவர் எங்கேயோ ஒரு ஓரத்தில் முக்கில் உட்கார்ந்து. ஆக இணையதளத்தில் எப்படி தப்பு தப்பான செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. நான் இந்த மேடையில் சொல்றதுக்கு காரணம் இங்கேயாவது அது பதிவாகட்டுமேனு தான்.
இந்த கல்யாண வீடுகள்ல பொண்ணு மாப்பிள்ளைய வாழ்த்தி பேச சில பேச்சாளர்களை ஏத்தி விட்டுருப்பாங்க. அப்ப அவங்க எப்படி பேசுவாங்கன்னா, பாரதி என்ன சொன்னார் தெரியுமா, வள்ளுவன் என்ன சொன்னார் தெரியுமா, கடைசி வரைக்கும் இவர் என்ன சொல்ல வராருன்னு சொல்லவே மாட்டாங்க.
சொல்லவே மாட்டார்.
இப்படியே பேசிட்டு போயிடுற மாதிரி தான் இன்னைக்கு சுயமாக சிந்திக்காத ஒரு தலைமுறையை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். நீங்க சொன்ன மாதிரி ஒரு எதை எழுதச் சொன்னாலும், எதை படிக்க சொன்னாலும், எதை தேடச் சொன்னாலும் தன் முயற்சி அன்றி விரல் அசைவில் அத்தனையும் வந்துவிட வேண்டும் என்று ஆசிக்கின்ற ஒரு தலைமுறையை உருவாக்கி கொண்டிருக்கிறோமே, இது அபாயகரமான உலகம்.
ஆக
எது அழகு என்பதை இது முடிவு செய்கிறது. நீங்க சொன்னீங்க ஃபில்டர் போட்டு போட்டோ எடுத்து அதை அனுப்பி நம்பி கல்யாணம் பண்ணி 3 நாள்ல நீதிமன்றப்படி ஏறி நிற்கிறார்களே, உறவுகளை சிதைக்கிறது இந்த சமூக ஊடகங்கள். ஏஐ செயற்கை நுண்ணறிவு.
மாசத்துக்கு அதாவது மாசத்துக்கு 1000 கல்யாணம் நடக்குன்னா 2000 டைவர்ஸ் நடந்துட்டு இருக்கு. அதுதான் இன்னைக்கு நிலைமை.
பெண் என்று ஒரு படம் கேட்டா எப்படி வரும் தெரியுமா? பளபளப்பா வரும். பருவரும் காலம் தாங்க பருவ காலம். ஆனா அது பெண்ணுனா இப்படித்தான் இருக்கணும்னு இவர்களே அழகை நிர்ணயிக்கிறார்கள். அந்த அழகை தேடி தேடி அலைகின்ற ஒரு இளைஞர் பட்டாளம் தன்னை தொலைத்து கொண்டிருப்பதை அறியாமல் இருக்கிறீர்கள். ஆகவே இந்த நூலகங்களையும் புத்தகங்களையும் தேடி செல்லுகின்ற தலைமுறையை தொலைத்து விட்டதற்கு காரணம் இங்கு பொழுதுபோக்கே முன்னே நிற்கிறதே தவிர எந்த விதத்திலும் சிந்திக்கின்ற தலைமுறையை உருவாக்கவில்லை. ஆகவே உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன், மாய பிம்ப உலகிலே சிக்கிக் கொண்டிருக்கிறவர்களை மீட்க வேண்டும் என்றால், நீங்க எங்களை பார்த்து ஒண்ணு கேட்டீங்க, இது சாபம் என்று பேசுகின்ற நீங்கள் 3 பேரும் கையில வச்சிருக்கீங்களே செல்போன், அப்ப அது வரம் தானே நீங்க கேட்டீங்க. என்னங்க பண்றது, தவிர்க்க முடியாததாக ஒட்டி கொண்டிருக்கின்ற இந்த ஊடகங்கள் இன்னைக்கு தவிர்க்க முடியாதாக ஊடுருவி விட்ட இந்த ஊடகங்கள் எப்படி தெரியுமா? விக்ரமாதித்தன் முதுகிலே தொத்திக் கொண்ட வேதாளம் போல எத்தனை பதில் சொல்லி மரத்தின் மீது ஏற்றி விட்டாலும் மீண்டும் மீண்டும் வந்து ஒட்டி கொண்டு நம்முடைய வாழ்க்கையை யாரோ ஒருவர் தெரியாமல் நிர்ணயித்துக் கொண்டிருக்கிறார்களே, இதை மாற்ற வேண்டாமா? நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை என்று எதிர்பார்த்த பெண்கள் இன்று குனிந்த தலையும் தடவும் விரல்களுமாக மாறி போனதற்கு காரணமாயிருக்கிறார்கள். சுய சிந்தனை அற்ற ஒரு தலைமுறையை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இயந்திரங்களுக்கு மனித உணர்வை கொடுப்பதைத்தான் விஞ்ஞானம் அடுத்து தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதர்கள் அனைவரும் உணர்வற்ற இயந்திரங்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்களே என்ற கவலையோடு எங்கள் அணியில் 3 பேர் சொல்ல வரும்போது நீங்கள் சுலபமா இருக்கு, ஈஸியா இருக்கு, ஆமாங்க நடந்து போற வழியில பாதையை பார்த்து நடக்கிறது கஷ்டம், பத்திரமா போறது கஷ்டம், அங்கங்க இருக்க குழிக்குள்ள போய் குப்புற விழுறது ஈஸி. ஈஸியா இருக்குன்னா அங்கங்க உள்ள கரை இல்லாத கிணறுக்குள்ளெல்லாம் போய் விழுந்துருவீங்களா? அதே மாதிரிதான் நாங்க சொல்றோம், சுலபம் என்பதற்காக உங்களை தொலைத்து விடாதீர்கள், பொறுப்போடு வாழுங்கள். என்னை தொலைத்து விடுவேனோ, எதையோ தொலைத்து விடுவேனோ என்று ஒரு மாய உலகுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைமுறையை மீட்டெடுக்கின்ற குரலாக இந்த மேடை அமையட்டும் என்று அழைப்பு விடுக்கின்றேன். புத்தகங்கள் அனைத்தும் நமக்கு அழைப்பு விடுகின்றன. வாசிக்கலாம் வா என்கிறது. இணையதளங்கள் அத்தனையும் ஊடகங்கள் அத்தனையும் இன்று அழைக்கின்றது. வா சிக்கலாம் வா என்று வலை விரிக்கிறது. உங்களிடம் நான் கேட்கிறேன், வாசிக்கலாம் வா எனும் புத்தகங்களை தேடிச் செல்லுங்கள். வா சிக்கலாம் வா என்று அழகு வார்த்தையால் உங்களை மாய உலகத்துக்குள் மூழ்கடித்துக் கொண்டிருக்கின்ற ஊடகங்களிலிருந்து எச்சரிக்கையாயிருங்கள். இவை வரம் கொடுத்தவனின் தலையிலேயே கையை வைக்கின்ற பஸ்மாசுரனை போல் உங்களை துரத்தி வருகிறது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று எங்கள் அணியின் சார்பாக உங்களிடம் எடுத்துச் சொல்லி, இன்றைய ஆற்றலை வீணாக்கி, இன்றைய இளைஞர்களினுடைய சிந்தனை திறனை முடக்கி, உறவுகளை இல்லாமல் சிதைத்து, பண்பாட்டையும் மொழியையும் இனத்தையும் இல்லாமல் அழித்து, அனைத்தையும் மாற்றி ஒரு மாய உலகிற்குள் மனிதர்களை கட்டி போட்டு கொண்டிருக்கின்ற ஊடகங்கள் எப்படி வரமாக இருக்க முடியும்? கொஞ்சம் கூட எங்களுக்கு சந்தேகமே இல்லாத விதத்திலே நீங்கள் கூறிய எடுத்துக்காட்டுகளை தவிர அத்தனை பேருக்கும் அவை சாபமே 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 என்று அறுதியிட்டு உறுதியாக வலியுறுத்தி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. எதிர்பார்த்தது போலவே எண்ணம் நிறைந்த கருத்துக்களை அற்புதமாக தந்திருக்கிறார் அருமை சகோதரி இந்திரா ராசாமணி அவர்கள். அருமையாக சொன்னாங்க. எளிமையாக இருக்குங்கிறதுக்காக இதை ஏற்றுக்கிட முடியுமா? ஹிந்தி தான் இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் வாதம் முன்வைக்கப்பட்ட போது பேரறிஞர் anna சொன்னார், ஏன்? அவர்கள் சொன்னார்கள், இங்கே இருக்கக்கூடிய பெருவாரியான மக்கள் ஹிந்தியைத்தான் பேசி கொண்டிருக்கிறார்கள். anna திருப்பி கேட்டார், இந்தியாவினுடைய தேசிய பறவை எது? மயில். ஆனால் காகம்தானே நிறைய இருக்கிறது, அதைத்தானே நீங்கள் தேசிய பறவையாக வைக்க வேண்டும். இந்தியாவினுடைய தேசிய விலங்கு எது? நாய் தானே நாட்டில் நிறைய சுத்திட்டுக்கு, நீ அதைத்தானே வச்சிருக்கணும். அப்படிப்பட்ட அந்த வாத திறமை ஆற்றல் அன்றைக்கு பேரறிஞர் அண்ணாவிடம் இருந்தது. அந்த வாத திறமையை இன்றைக்கு அருமை சகோதரி மிக எளிமைப்படுத்தி அற்புதமாக தந்திருக்கிறார். எளிதாக இருக்கிறது என்பதற்காக இதை ஏற்றுக்கொள்ளலாமா? சொன்னாங்க. வேதாளம் மறுபடியும் மரத்தில் ஏறுறாங்க. அவர்கள் பேசுகிற போது எனக்கு அந்த அம்புலி மாமா புத்தகம் நினைவுக்கு வந்து விட்டது. என் அருமை நண்பர் மதார், இன்னைக்கு மதார் மேடையில் இருக்காருன்னா அவர் சாதாரணப்பட்ட ஒரு இளைஞர் அல்ல. பேட்டையிலே பல வருடங்களுக்கு முன்பாகவே நூலகத்திலே வாசகர் வட்டம் அமைத்து செயல்பட்டவர் என் அருமை தம்பி மதார் அவர்கள். அந்த பேட்டை லைப்ரரியில் தான் நானும் புத்தகம் படிச்சிருக்கிறேன். அம்புலி மாமா, பாலமித்ரா போன்ற புத்தகங்கள். ஒரு புத்தகம் தான் வரும். சனிக்கிழமை காலையில் ஒருத்தன் 8 மணிக்கு அந்த புத்தகத்தை கையெழுத்து போட்டு வாங்கிடுவான். அவன் எப்பண்டா படித்து முடிப்பான்னு அவன் பின்னாலேயே நின்று எட்டி எட்டி பார்ப்போம். அந்த அம்புலி மாமாவும் அந்த பாலமித்ராவும் இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு கைகளிலே கிடைக்கிறதா என்று கேட்டால் சிந்தித்து பாருங்கள் இளைஞர்களே. சிறுவர் இலக்கியத்திற்காகவே கோவில்பட்டி உதயகுமார் அற்புதமான புத்தகங்களை எல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார். புத்தக அரங்குகளிலே கிடைத்துக் கொண்டிருக்கிறது. சிறுவர்களின் கையிலே இன்றைக்கு புத்தகம் கிடைத்திருக்கிறதா? அம்புலி மாமாவே கிடைக்கலையே, பிறகு எப்படி உதயகுமார் புத்தகம் கிடைக்கும்? கிடைக்க மாட்டேங்குது. ஆக ஒரு கால மாற்றம் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது இந்த வலைத்தளங்களால். இது வரமாக இருக்கிறதா சாபமாக இருக்கிறதா? சாபம் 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 என்று அருமையாக சகோதரி பேசியிருக்கிறார்.